Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இப்போ ரசிகர்களோட எதிர்பார்ப்பை டபுளாக ட்ரிபிளாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க நம்மளோட டீம் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. உண்மையாக ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக வந்து ட்ராக் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு, போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டுருக்க இந்த ட்ராக் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம விஜய் காவேரியோட அந்த லவ் சீக்வன்ஸ் நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலர் என்னென்னா ஓவர் ரொமான்ஸாக இருக்குது. நான் ஒரு சில 2-3 கமெண்ட்ஸ் பார்த்தேன், அதே மாதிரி டிஎம்ஸும் பார்த்தேன். அவங்களுக்காக தான் இந்த அப்டேட்டு. ஓவர் ரொமான்ஸாக இருக்குது, இதெல்லாம் இப்போ பார்க்கவே முடியல, ஒரு முறைனா ஓகே, ரிப்பீட்டடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இதே வந்து ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணுறாங்க, பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு காமிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள ரொம்ப அழகான ஒரு காதலை வந்து பார்த்துட்டே இருந்திருக்கலாம். அந்த ஒரு டைம் வந்து இங்கே விக்கா ஃபேன்ஸுக்கு வந்து கிடைக்கல. அதே மாதிரி ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் லவ் இருந்துச்சு, ஆனால் ரொம்ப அதிகப்படியான லவ்னு சொல்ல முடியாது. ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் வந்து நல்ல ஒரு சீனாக எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்து ஒரு 10 சீன் வந்து ரசிகர்களையே அழ வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ட்ராக்கை மாற்றுங்க, கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சீன்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நெகட்டிவாக காமிச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாள் ரெக்வஸ்ட் விக்கா ஃபேன்ஸ் வச்சு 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 இப்போ தான் டீம் காதில் விழுந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அது கூட விஜய் காவேரியோட இந்த ஃபார்ம் ஹவுஸ் சீக்வன்ஸ் தாண்டி அதுக்கப்புறம் பயங்கரமான நெகட்டிவ் ட்ராக் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு ரசிகர்களுக்கு. அதையெல்லாம் அவங்க மேனேஜ் பண்ண தான் போகிறாங்க. இந்த ஒரு ட்ராக்காவது அவங்க என்ஜாய் பண்ணட்டுமே, எதுக்காகங்க இப்படி வந்து கமெண்ட் எல்லாம் சொல்கிறீங்க? அப்படி ஒன்றும் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பலாம் ஓவராலாம் ரொமான்டிக்லாம் இல்லையே, நார்மலாக தான் இருக்குது. ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை கவனிச்சுக்கிற மாதிரி தான் அவரும் கவனிச்சுக்கிறாரு. அதுவும் கன்சீவாக இருக்கிற ஒய்ஃப் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்து கவனிச்சுக்கிறாரு. சமைச்சு கொடுக்கறது, பார்த்துக்கிறது, ஊட்டி விடுறது, இதெல்லாம் தானே பண்ணுறாரு. இது எப்படி ஓவராக இருக்குன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணுங்கள். ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க, அதை வந்து ஸ்பாயில் பண்ணிடாதீங்க.